கண்ணியத்திற்குரியவர்களே, தீனுக்கு ஏதாவது ஒரு தேவை என்று சொன்னால் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய கணிசமான பொருட்களை வந்து தீனுக்காக வேண்டி அர்ப்பணிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கொடை வள்ளலாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். மதீனாவுல எல்லா கிணத்தோட தண்ணியுமே கொஞ்சம் உப்பு கலந்ததாக சரியா குடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்துச்சு. ஒரே ஒரு கிணத்துல உள்ள தண்ணி மட்டும் கொஞ்சம் மதுரமாக இருந்துச்சு, குடிக்கிறதுக்கு உகந்ததாக இருந்துச்சு. அந்த கிணத்துக்கு பேரு பிக்ரே ரூமா, ரூமா கிணறு என்பதாக சொல்லுவார்கள். அது ஒரு யூதனுடைய கையில இருந்துச்சு, அவனுடைய பராமரிப்புல இருந்துச்சு. இப்ப அந்த யூதனிடத்துல யாரெல்லாம் வந்து தண்ணி வேணும்னு கேட்குறாங்களோ எல்லாத்துக்குமே காசு கேட்பான். ஒரு வாளி அள்ளினாலும் அதுக்கும் காசு கொடுத்துட்டு தான் அள்ளணும் என்பதாக அவன் காசு பார்க்கக்கூடியவனா இருந்தான். இப்ப சஹாபாக்களுக்கெல்லாம் ரொம்ப சிரமமா இருந்துச்சு. யா ரசூலல்லாஹ், இந்த தண்ணீர் மட்டும்தான் குடிக்கிற மாதிரி இருக்குது, ஏதாச்சும் ஒரு வழிவகை செய்யுங்க என்பதாக கேட்டாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் இந்த கிணத்தை வாங்கி அந்த யூதன்ட்ட இருந்து வாங்கி இஸ்லாமிய மக்களுக்காக வேண்டி அதை அர்ப்பணம் செய்கிறார்களோ அவருடைய சொர்க்கத்துக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி முடிக்கிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நான் போய் அந்த கிணத்தை வாங்கி தரேன் என்பதாக சொல்றாங்க. நேரா அந்த யூதன்கிட்ட போனாங்க, விலை பேச ஆரம்பிச்சாங்க. எவ்வளோக்கு தருவேன் என்பதா. அவன் மிகப்பெரிய ஒரு விலையை சொன்னா, இவ்வளோக்கு தான் நான் தருவேன், அதிகமான விலையை சொல்லி இந்த ரூபாய்க்கு நீ ஒத்துக்கிட்ட அப்படின்னு சொன்னா நான் தருவேன், ஆனா ஒரு நிபந்தனை, அதுலயும் பாதி கிணத்தை தான் உனக்கு தருவேன். அது என்ன பாதி கிணறுன்னு கேட்டா, ஒரு நாள் நான் அதுக்கு முதலாளியா இருப்பேன், ஒரு நாள் நீ முதலாளியா இருக்கணும், இப்படிதான் ஒரு நாள் பொறுப்பாக மாத்திக்கணும், முழுசா உன்னிடத்துல ஒப்படைக்க மாட்டேன், ஆனா இவ்வளோ ரூபாய் கொடுக்கணும் என்பதாக உயர்ந்த விலையை சொன்னான். அதுக்கும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒத்துக்கொண்டு அந்த கிணத்தை வாங்குறாங்க. கிணத்தை வாங்கிட்டு அவங்களுடைய பொறுப்புகள் வரக்கூடிய நேரத்துல, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய பொறுப்பு வரக்கூடிய நேரத்துல அதை இஸ்லாமிய மக்களுக்காக வேண்டி இலவசமாக கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அடுத்த நாள் இந்த யூதனுடைய பொறுப்பு வருது. அந்த நேரத்துல எந்த மக்களுமே வந்து இவனுடைய கிணத்துல காசு கொடுத்து எடுக்கல, பார்த்துக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறமேட்டு ஒரு முடிவுக்கு வந்துட்டான், இதை உஸ்மான்டே வித்துடலாம் என்பதாக முழுமையாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்டே வித்தான். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அதை வாங்கி மக்களுக்காக வேண்டி அதை அர்ப்பணம் செய்தார்கள்.